வேண்டியதில்லை. இதை முதல் முதலாக என் மனதிற்குள் மிகப்பெரிய பெருமையாக கருதுகிறேன். என்னுடைய ஊர் திண்டுக்கல் அருகில் இருக்கும் நத்தம், அது பக்கத்தில் ஒரு சிற்றூர். என்னுடைய தந்தையின் பெயர் மலைச்சாமி. மேலூர் வடக்கு தொகுதி திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். நான் நத்தத்தில் உள்ள ரோமன் கேத்தலிக் மிடில் ஃப்ளவர் ஸ்கூலில் தான் என்னோட ஆரம்ப கல்வி பயின்றுட்டு என்னோடய ஆறாவதுக்கு தான் இங்கே வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுக்கு எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டு வந்தாங்க.
நடிகர் இளவரசு பேசுகிறார்.
எங்கள் அப்பா கூட பொலிட்டிக்கல் கொலீக்ஸ் எல்லாம் இருந்தவங்க பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. இப்போ அந்த இங்கிலீஷ் மீடியம் வச்சதுக்காக நினைவு கூட இருக்கு இல்லையா, அந்த இதில் தான் வந்து உட்காந்துட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதினோம். அப்போ வந்து சங்கைக்குரிய ஃபாதர் ஜோசப் டயஸ் தான் ஹெட்மாஸ்டர் இருந்தாங்க. ஜான் மதலைமுத்து ஜோசப் வந்து பிரதர். அப்போ வந்து எல்லோரும் எழுதிட்டாங்க, நான் பாஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் மார்க் ஏதோ குறைச்சிருக்கு. அன்னைக்கு கல்வி அமைச்சராக இருந்த நெடுஞ்செழியன் அவர்கள்ட்ட இங்கேருந்து அப்போ ட்ரங்கால் பேசணும். அப்போ ஓபி ரமன் அவர்களுங்க நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க பயணியர் விடுதியில் தங்கியிருந்தாங்க. அவங்கள்ட்டெல்லாம் போய் லெட்ரு வாங்கிட்டு வந்து என்னை ரொம்ப போராடி எங்கள் அப்பா சேர்த்துட்டு போனாங்க. இப்போ வந்தோடனே எங்கள் அப்பா என்னை இந்த ஸ்கூலில் சேர்க்குறாரு, இத்தனை அழைச்சி அலைஞ்சானடா அந்த ஆள் அப்படின்ட்டு. நம்ம இருந்து உயிரோடு இல்லை, இருந்திருந்தா எங்கள் அப்பா கூப்பிட்டு, எங்கள் அப்பா பார்ப்பா என்னை கூப்பிட்ருக்காங்க ஸ்கூலில், எல்லோரும் கூப்பிட்ருக்காங்க பாங்கன்னு காமிக்கணும்னு எங்கள் அப்பா இறந்த அன்றைக்கி நான் அழுதலை. மேடையில் உட்காரும்போது திடீர்னு அப்பா ஞாபகம் வந்துருச்சு. இத்தனையும் எனக்கு அல வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நான் எப்படி நன்றி சொல்கிறது? இந்த வாய்ப்பை எனக்கு பெருசாக கொடுத்த அன்புக்குரிய நண்பன் சண்முகத்துக்கும் என்னோடய கிளாஸ்மேட்டு ஸ்ரீதர், நான் உனக்கு வாழ்நாள் பூரா நன்றி கடப்பட்டுங்க ஸ்ரீதர், ரொம்ப ரொம்ப நன்றி.
நடிகர் இளவரசு பேசுகிறார்.
இது வந்து ரொம்ப இப்படி இப்படி நான் ஆவேன்னு எனக்கு தெரியல, இவ்வளோ எமோஷன் ஆக மாட்டேன். ஜென்ரலாக நடிகர்களுக்கு வந்து உணர்வை கட்டுப்படுத்தி பழகுறவங்க, ஆனால் அன்னைக்கு அப்படி இல்லை. என்னுடைய பள்ளி மாணவ எண் அறுநூற்றி அறுபத்தி எட்டு, என்னுடைய மாணவ விடுதி எண் முப்பத்தி ரெண்டு. இங்கே வந்து முதல் முதல்ல வந்து அமலா அமல்ராஜ் சார் சிக்ஸ்த்து டி நான், அப்புறம் செவன்த் இயில் வந்து புலவர் ஐயா ஆண்டியப்பன் அவர்கள், அதுக்கப்புறம் செவன்த்து எயித்து எஃப்ல வந்து ஐயா ஞானப்பிரகாசம் சார், ரச்சனிதாஸ் லியோனி சார் சொன்னாங்களே, ரச்சனிதாஸ் வந்து என்னோட ஹீரோ. அவருடைய இந்த சுருள் முடி, கூலிங் கிளாஸு, இந்த கேட்டில் தான் வருவாங்க. கோபால சமுத்திரம் அந்த ஒரு இந்த கேட்டு தான், இப்போ சின்ன கேட்டு, இப்போ பெரிய கேட்டாக இருக்குது, அது வழியாக தான் வருவாங்க. புலவர் ராமசாமி ஐயாவுக்கு அவர் வந்து நைன்த்து டென்த் தான் எடுப்பாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சிகளை இப்போ தொகுத்து வழங்குற வேலையில் ரொம்ப காமெடியாக பேசுகிறது வந்து புலவர் ராமசாமி ஐயா, ஆண்டியப்பன் ஐயா எல்லோரும் வந்து இன்னமும் மனசில் பிடி பீரியடில் அந்த ஸ்போர்ட்ஸ் ரூமில் போய் எடுத்துக்கிட்டு என்ட்ரி போகிறதுலேருந்து எங்களுக்கு நிறைய வேலை கொடுப்பாங்க. நான் எல்லோ ஹவுஸ், ஸோ ஸ்கூல் ஆண்டு விழா நடந்துச்சுன்னா ஆர்கனைஸ் பண்ணுற வேலை நடந்தது. எனக்கு சினிமாவில் போய் பாரதிராஜா அவர்கிட்ட நான் பார்த்தது அசிஸ்டன்ட் கேமராமேன். ஆனால் நிர்வாக வேலை நிறையா கொடுக்கும்போது எனக்கு இந்த கல்விச்சாலை கொடுத்த இந்த கல்விச்சாலை கொடுத்த அத்தனையும் எனக்கு உதவி. நீ எங்கடா எந்த ஊர்றா, நீ எங்கே படித்த? நான் பார்த்தது சினிமா வேலை. என்னை பார்த்து எந்த ஸ்கூலில் நீ படித்த அப்படின்னா நான் அதுக்கப்புறம் போய் வேறு ஸ்கூலில் படிச்சிருக்கேன். டக்குன்னு எனக்கு திண்டுக்கல் சென்ட் மேரிஸ் தான் ஞாபகம். அதனால தான் அவர் இருக்கியா பெரியவங்களை பார்த்து எந்திரி நிற்கணும். இந்த ஸ்கூலில் படிச்சுட்டு எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போனேன். ப்ரேயர் ஹால், Tamil தாய் வாழ்த்து போடுறாங்க, எல்லாரும் அப்படியே நிற்கிறான் பேசாமல். நான் ஒரு ஆள் மாத்திரம் தலையை கை குனிஞ்சு இப்படி நிற்கிறேன். அதை ஹெட்மாஸ்டர் வாஷ் பண்ண சொல்லிட்டு அந்த ரெக்கார்டை நிப்பாட்ட சொல்லிட்டு, இந்த புது ஸ்டூடெண்ட் நியூ அட்மிஷன் வாங்க, நீங்கள் நில்லுங்க சார், உன் பேர் என்ன? சார் இளவரசு சார். எந்த ஸ்கூலில் படித்த? Dindigul Saint Mary's. அப்புறம் ஏன் எங்கே வந்த? நான் என்ன பதில் சொல்லணும்னு தெரியல. ப்ரேயரில் எப்படி நிற்கணும்னு சொல்லணும். இரநூத்தி எழுபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்டுக்கு நான் எப்படி நிற்கணும்னு சொல்லி கொடுத்து நான் தான் ரோல் மாடல். ஹாக்கி ஸ்டிக்கு குழந்தைசாமி செய்ய ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் சார். நீங்கள் எட்டிப்பழம்ன்ற நாடகம் ஒன்று நடிச்சிங்களா சார்? என்ன ஞாபகம் இருக்குது சார்? எட்டிப்பழம் இந்த ஸ்டேஜில் நீங்கள் நடிகர் வசந்தமாலை சிவாஜி கணேசன் உங்களை நாங்கள் பாராட்டியிருக்கோம் சார். எட்டிப்பழம்னு டைட்டில் சார். நீங்கள் வந்து அந்த ஆமாம் கடைசியாக வந்து ஏதோ சொல்லிட்டு நான் மயங்கி கீழே விழுந்திருக்கீங்க சார். நாங்கள்.